நண்பர்களே வணக்கம். நம்ம கப்பலில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்துட்டு துணி துவைக்க வச்சு காய போடுறது முறை எப்படின்னாக்கா, நம்ம ஊரில் துவைச்சி மாடியில் காய போடுறோம்ல, அந்த மாதிரி இங்கே போட முடியாது. கப்பலில் சைடில் எங்கேயும் போட்டோம்னாக்கா காற்றுல பறந்து போய்டும். அது துணி துவைக்கும் போது கீழே வாஷிங் மிஷினில் போட்டு மேலே ட்ரையர் ஒன்று இருக்குது, அதில் போட்டோம்னா அது காஞ்சி வெளியில் வந்துடும். அது எப்படின்னு பார்ப்போம். இப்போ இதில் ஆல்ரெடி ஒருத்தர் நம்ம நண்பர் போட்டிருக்காரு. இது வாஷிங் மிஷினு, இது ட்ரையரு. சூடாக காற்று போட்டு அதுவே காய வச்சு கொடுத்துரும். இதில் போட்டால், இதில் போட்டு டைமிங் 1 மணி நேரம் 10 நிமிஷம் இது மாதிரி செட் பண்ணோன்னா அவ்வளோதான், அது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்தாப்புல இது நம்ம யூனிஃபார்மு, டவலு எல்லாத்தையும் உள்ளே போட்டு இல்லை டைமிங் நம்மளே செட் பண்ணிக்கலாம். அதில் எண்டில் வச்சுட்டு வச்சோம்னாக்கா 1 மணி நேரம், 2 மணி நேரம், 4 மணி நேரம், 3 மணி நேரம், நமக்கு அவ்வளோதெல்லாம் வேணாம். 43 மணி நிமிஷம் இருந்தால் போதும். அவ்வளோதான், ஆன் பண்ணியாச்சு. மற்றெல்லாம் சேம் நம்ம வீட்டில் இருக்க வாஷிங் மிஷின் மாதிரி தான். லிக்விட் இருந்தால் லிக்விடு, பவுட்ரு இருந்தால் பவுட்ரு. இங்கே பட்ஜெட் ஜாஸ்திங்கிறதுனால பவுட்ரு தான், லிக்விட் இல்லை. முடிஞ்சதுக்கப்புறமே நான் இப்போ டியூட்டி முடிஞ்சு படுக்க போகிறேன். யாராவது துணி போட வந்தாங்கன்னா அவங்க இதை எடுத்து நான் போட்ட மாதிரி மேலே போட்டு இந்த பக்கத்தில் மடித்து எடுத்து வச்சுருவாங்க. நல்லா டீம் ஒர்க்கு நண்பர்கள். நல்லா இருக்கு அந்த சிஸ்டம். நன்றி, வணக்கம்.